ஹலோ, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அச்சுவுக்கு வந்து ரீசெண்டாக மூக்கெல்லாம் குத்திருந்தோம் இல்லையா, அதோட ரியாக்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்களும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நகை கடைக்கு போய் அச்சுவுக்கு வந்து மூக்குத்தியில் செலெக்ஷன் பண்ணி வாங்கியாச்சு. அழகான மூக்குத்தி, வெள்ளைக்கல்லே சின்னதாக இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அவள் கடைக்குள்ளே வர வரைக்கும் நல்லா தான் இருந்தால், திடீர்னு ஃபேஸ்லாம் மாறிடுச்சு. நான் எதுக்காக இந்த கடைக்கெல்லாம் போகிறேன்னா, இந்த மாதிரி ஜூஸ் வாங்கி குடிக்கத்தான். நான் வந்து கேட்டு வாங்கி குடிச்சிடுவேன், அந்த ஜூஸு கொண்டாங்க அப்படின்ட்டு. அச்சுவுக்கு வந்து பேனா வச்சு மார்க்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் எப்படி அழுவுறான்னு மட்டும் பாருங்கள்.
ஒரு செகண்ட் இருங்க. நீங்க பேச அதனால நிறுத்தி போட்டு நான் வந்து இப்படி.
பல்ல கடிச்சிட்டு உட்காரு, ஒரே நிமிஷம் ஒரு குத்து.
ஒரு நிமிஷம். பை சிராமி கொடுங்க, சிராமி கொடுங்க. ஹோல்ஸ் போட்டாச்சு, அப்படியே மூக்குத்தி போட்டு ஒரு செகண்ட்.
மையெல்லாம் எங்க சிரி.
இந்த
அவ்வளோதான், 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 அவ்வளோதான். வாவ்,
அப்பாடா, புடிச்சு காட்டு.
அச்சுங்க. சரி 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 சரி, அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
இது பண்ணி போட்டுக்கோங்க. கை, அம்மா, கை.
எனக்கு வந்துட்டு செம்ம சிரிப்பாக இருந்துச்சு இவளுக்கு மூக்குத்தும் போது. ஏன்னா சிரிச்சிட்டே இருந்தேன் நான். இவள் அழுவும் போது அந்த அண்ணன் வந்து திட்டிகிட்டே இருந்தாங்க, ஆட்டாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன வாங்கி கொடுத்தாங்கன்னா, நான் போய் பிரியாணிலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கணுன்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.